வணக்கம் and welcome back to சின்னஞ்சிறு கிளியே my dear தங்கங்களே. இன்னைக்கு நம்மளுடைய எபிசோட்ல வழக்கம் போல உங்களுக்காக ரொம்ப எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் நிறையவே வச்சிருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம வழக்கமா பண்ற ஒரு விஷயம், டங் ட்விஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணலாமா? பச்சை குழந்தை வாழைப்பழத்திற்காக அழுது அழுது கெஞ்சியது. பச்சை குழந்தை வாழைப்பழத்திற்காக அழுது அழுது கெஞ்சியது. பச்சை குழந்தை வாழைப்பழத்திற்காக அழுது அழுது கெஞ்சியது. இதனால ஃபாஸ்டா நல்லா ட்ரை பண்ணி பாருங்க.
சின்னஞ்சிறு கிளியே.
குட்டீஸ் நல்லா டங் ட்விஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம சின்னஞ்சிறு கிளியே எபிசோடோட முதல் செக்மெண்டான சுரம் கற்றல்ல ஜெயதி ஜெயதி அப்படிங்கிற ஒரு அழகான பாடலை தான் நம்மளுடைய பாடலாசிரியர் கல்பலதிகா அவர்கள் நமக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுக்க போறாங்க. வாங்க போய் கேட்டுட்டு வரலாம்.
சுரம் கற்றல்.
ஹலோ குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான தேசபக்தி பாடல் பார்க்க போறோம். இது கமாஸ் ராகத்துல அமைஞ்சிருக்கு, திஸ்ரா ஆதி தாளத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டோட மொழி வந்து சம்ஸ்கிருத மொழியில இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஜெயதி ஜெயதி
ஜெயதி ஜெயதி
பாரத மாதா
பாரத மாதா
புதகீதா
புதகீதா
ஜெயதி ஜெயதி
ஜெயதி ஜெயதி
பாரத மாதா
பாரத மாதா
புதகீதா
புதகீதா
நிகில மதா
நிகில மதா
வன நிரதா
வன நிரதா
நத ஜன சுகிதா
நத ஜன சுகிதா
நிகில மதா வன நிரதா
நிகில மதா வன நிரதா
நத ஜன சுகிதா
நத ஜன சுகிதா
ஜெயதி ஜெயதி ஜெயதி
ஜெயதி ஜெயதி ஜெயதி.
அகணித குணசீலா
அகணித குணசீலா
அதிதயாளவாலா
அதிதயாளவாலா
பிரகடித சுபஜாலா
பிரகடித சுபஜாலா
பதித பிராணலோலா
பதித பிராணலோலா
ஜெயதி ஜெயதி பாரத மாதா
ஜெயதி ஜெயதி பாரத மாதா
புதகீதா
Buddha Gita
நிகில மதா வன நிரதா
Nikhila Mata Vana Nirata
நத ஜன சுகிதா
Nata Jana Sugita
ஜெயதி ஜெயதி ஜெயதி
Jayati Jayati Jayati
சகல ஜீவ சமர்த்தா
Sakala Jeeva Samata
சாது சாது விதிதா
Sadhu Sadhu Vidita
சகல ஜீவ சமர்த்தா
Sakala Jeeva Samata
சாது சாது விதிதா
Sadhu Sadhu Vidita
அகில லோக பிரதிதா
Akhila Loka Pradita
பரமானந்த சமுதிதா
Paramananda Samudita
ஜெயதி ஜெயதி பாரத மாதா
Jayati Jayati Bharata Mata
புதகீதா
Buddha Gita
நிகில மதா வன நிரதா நத ஜன சுகிதா
Nikhila Mata Vana Nirata Nata Jana Sugita
ஜெயதி ஜெயதி ஜெயதி.
Jayati Jayati Jayati.
இன்னைக்கு கத்துக்கிட்ட இந்த தேசபக்தி பாடல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடடே, நல்லா சூப்பரா பாட கத்துக்கிட்டோம் இல்லையா? இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு விடுகதை. கால்கள் இருந்தும் நடக்க முடியாதது எது? ரொம்ப ஈஸி, யோசிச்சுட்டே இருங்க. அதுக்குள்ள நம்மளுடைய அடுத்த செக்மெண்டான கதை கிளியில இன்னைக்கு இரவச்சம் அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து ஒரு சூப்பரான பண்பு கதையை நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக இருக்காங்க கதையாசிரியர் கலைமாமணி முனைவர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்கள். வாங்க போய் கதையை கேட்டுட்டு வந்துடலாம்.
கதைக்கிளி.
பிள்ளைகளே எல்லாம் நல்லாமா இருக்கீங்களா? திருக்குறள் கதை கேட்குறீங்களா? இது இரவச்சம். இரவச்சம்னா என்ன அப்படின்னு நீங்கள் குழம்புறது தெரியுது. அதாவது தன்மானத்தோடு ஒருத்தர் வாழறது, யாருக்கிட்ட போய் கையேந்தாமல் தன் உழைப்பிலேயே வாழறாங்கல்ல, அதை தான் இரவச்சம் அப்படின்னு சொல்கிறோம்.
புரவி வந்து அந்த ரூமில் ஒரு சேரில் உட்காந்துட்டு இருக்கான். திடீர்னு அவனுடைய கைபேசி வந்து அலறுது. என்னன்னு எடுத்து பார்த்தா அதில் அம்மா அப்படின்னு வருது. உடனே எடுத்து கேட்குறான், அம்மா என்னம்மா அப்படின்னு. டேய் புரவி, நம்ம பாஜி இறந்துட்டாருடா அப்படின்னு அம்மா அழுதுகிட்டே சொல்கிறான். என்னம்மா சொல்கிற, பாஜி இறந்துட்டாரா? ஆமாண்டா. என்னம்மா ஆச்சு? இல்லை, காலையில் 6 மணிக்கெல்லாம் டீக்கு வர அப்பா காணுமேன்னு வகிதா போய் பார்த்தாளாம். பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்தாராம். சரின்னு உடனே அவரை ஒரு ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கா. அங்கே டாக்டருக்கு சொன்னாங்கன்னா மேசிவ் ஹார்ட் அட்டாக், அவர் இறந்து 3 மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஐயோ, கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கம்மா, நான் கட்டாயமாக கிளம்பி வந்துடுறேன். எப்போம்மா பாடி எடுக்கிறாங்களா? சாயந்தரம் 5 மணி ஆகிடுமா. சரிம்மா நான் வந்துடுறேன் அப்படின்னு அவன் அந்த ஃபோனை துண்டிடிச்சிட்டான். பாஜி மாமா எவ்வளோ அருமையான மனிதன். இப்போ நான் இங்கே விழுப்புரத்தில் ஒரு வேலைக்காக வந்திருக்கனே, பரவாயில்ல, எப்படியும் போயிடணும், அவருடைய சாவுக்கு நான் கட்டாயம் பக்கத்தில் இருக்கணும். உடனே வேறொரு ஆளை வந்து அவனுக்கு அந்த ஆஃபீஸ் வேலையை பார்க்க சொல்லிவிட்டு காரை எடுத்துக்கிட்டு புரவி கிளம்பிடுறான். காரை வேகமாக ஓட்டுறான். ஏன்னா 1 மணிக்கு போய் சேர்ந்துடலான்னு தெரியும், ஆனாலும் பாஜி மாமாவோட நிறைய நேரம் இருக்கணும் அவனுக்கு என்று அவனுக்கு தோணுது. பாஜி 6 அடி உயரம் இருப்பார். ஆனால் அந்த உயரத்தை குறுக்கி காட்டுறா போல் கொஞ்சம் லேசாக கூன் போட்டிருப்பார். சின்ன கண்ணுகள் தான், ஆனால் அதில் தீர்க்கமான பார்வை இருக்கும். உதடுகள் வந்து உள்ளடங்கி இருக்கா போல் இருக்கும். அது எப்போவாவது தான் சிரிப்புக்காக விரியும். அவருடைய தோளில் ஒரு லெதர் பேக் எப்பவும் தொங்கிட்டு இருக்கும். அதில் அவர் பலவிதமான மருந்து பாட்டில்களை வச்சுருப்பார். அப்படியா அவர் யார்? அவர் பாஜி. பாஜி வந்து ஒரு நாட்டு வைத்தியர். அவர் வந்து ஒரு கல்லூரிக்கு போய் அந்த மருத்துவத்தை படிக்கலை. தன்னுடைய அப்பா அவர் வந்து ஒரு சூப்பி துறவிக்கிட்ட அந்த வைத்திய முறையை கட்டுறாராம். அதை தன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க இவர் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு என்ன பாஜி பாஜி அப்படின்னு சொல்கிறோமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாஜின்றது என்னுடைய உண்மை பேர் வந்து பஷீர். சின்ன வயசில் புரவி ரொம்ப குழந்தையாக இருக்கும்போது அவரை பாஜி அப்படின்னு கூப்பிட்டதே அவருடைய பேராக நினச்சி போச்சு. அவர் வந்து என்ன பண்ணுவார், அவருடைய தோல் பையை வந்து இவன் புரவி சின்ன பையனாக இருக்கும்போது திறந்து பார்த்தா உள்ள பல விதமான பாட்டில்கள் இருக்கும்னு சொன்னோம்ல. அதில் முடக்கத்தான் லேகியம், குருவி லேகியம், நெல்லிக்காய், ஒரு பூண்டு, இஞ்சி லேகியம்னு அப்படி பல பாட்டில்கள் இருக்கும். அதிலெல்லாம் தன் கையாலேயே அதில் என்ன மருந்து இருக்குது என்பதை எழுதி அதில் அவர் ஒட்டி வச்சுருப்பார். சரி, பாஜி எப்படி எங்கள் வீட்டுக்கு அறிமுகமானார் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க.
என்ன ஆச்சுன்னா, ஒரு முறை நான் ஒரு 4 வயசு இருக்கும்போது தீபாவளி பட்சணம் நிறைய சாப்பிட்டு அது ஜீரணமாகாமல் வயிறு வீங்கி படுத்திருந்தேன்னா. அப்போ எங்கள் வீட்டு வேலைக்காரி காளியம்மா சொன்னால், அம்மா எங்கள் குடிசை சைடு ஒரு நாட்டு வைத்தியர் வருவாருமா, பஷீர்னு பேர். அவர் ஒரு சூரணம் கொடுத்தாருன்னா எப்படியாப்பட்ட வயிற்று வலியும் சரியாயிடுமா. உடனே எங்கள் அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, அது என்னடா அப்பா, என்னமோ வெளிநாட்டிலேருந்து வர ஒரு பெரிய மருத்துவர் போல சொல்கிற, சரி கூட்டிகிட்டு வா பார்க்கலாம் என்ன செய்கிறாரு அப்படின்னு. அப்போ தான் முதல் முதல்ல பஷீர் மாமா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. என்னுடைய வயிறை தடவி பார்த்துட்டு ஒரு சூரண பொட்டலத்தை கொடுத்து எங்கள் அம்மா ஈஸ்வரிகிட்ட, இதை வந்து தேனில் நல்லா கரைச்சி புள்ள வாயில் தடவுங்கம்மா, அவன் எல்லாம் சரியாயிடும்னு சொன்னாராம். அதே போல் எங்கள் அம்மா செஞ்சாங்களாம். ஒரு 2 மணி நேரத்துக்கெல்லாம் வயிறு உபசெல்லாம் அடங்கி பசிக்குதுன்னு அழுதனா. அதுலேருந்து இந்த பாஜி மாமா எங்கள் வீட்டுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கெல்லாம் வந்து மருந்து கொடுக்கறது வழக்கமாக போச்சு. அப்புறம் நினச்ச போதெல்லாம் வந்து நல்லா இருக்கீங்களாம்மா, பார்த்துட்டு போக வந்தேன் அப்படின்னு வந்து போவார் அவர். இப்படி நாலா வட்டத்தில் அது ரொம்ப நெருங்கிய நண்பராக எங்கள் குடும்பத்துக்கு ஆயிட்டார். எங்கள் அம்மா அவர் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுவாங்க. அண்ணா ஒரு கப் டீ சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப தன்மானம். இல்லைம்மா இப்போ தான் நான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு டீயெல்லாம் வேணாம் அப்படின்னு. பாருங்கள், இப்போ நீங்கள் டீ குடிக்காமல் போனீங்கன்னா நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்ன அப்புறம் அந்த டீயை வாங்கி குடிச்சிட்டு தன்னுடைய அந்த ஜோல்னா பையிலேருந்து ஒரு வெள்ளை பாக்கெட்டை எடுத்து எங்கள் அம்மா கையில் திணிச்சிட்டு போயிடுவாராம். அதான் டீயை வந்து சும்மா குடிக்கக்கூடாதான். இப்படியே இருக்குது. அவருடைய ஒரே மகளுக்கு கல்யாணம் ஆகும்போது எங்களை கூப்பிட்டுருந்தாரு. நாங்களாம் போயிருந்தோம் குடும்பமாக. அப்போ அந்த காலத்துலலாம் ஒரு பெரிய வெள்ளை துணியை நடு ஹாலில் போட்டு அதில் பிரியாணியை பரப்பி வச்சுருப்பாங்க. அங்கே சொந்தக்காரங்க எல்லாம் சுற்றி உட்காந்துக்கிட்டு அவங்க அவங்களாம் அந்த தட்டில் வந்து அந்த பிரியாணி எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் எங்களை பார்த்தோன்னே பாஜி மாமா என்ன செய்தார் தெரியுமா? வாழை இலையை தூக்கிட்டு ஓடி வந்து எங்களை தனி அறையில் உட்கார வச்சு எங்களுக்கு பிரியாணி பரிமாறினார். அப்படி ஒரு அன்பு. நல்ல நாள் எங்கள் வீட்டு சைடு பண்டிகைகள் வந்தால், தீபாவளி பொங்கல் வந்தால் நாங்கள் பலகாரங்களை கொடுக்குறதும், அவர் ரம்ஜான் அப்படி வந்தால் தூக்கு நிறைய பிரியாணியை சுட சுட கொண்டு வர்றது அப்படின்னு எங்களுடைய நட்பு வட்டம் ஜாதி மதங்களை கடந்து ரொம்ப நெருக்கமாக ஆச்சு. ஆனால் விதி யாரை விடுது? எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்ட நஷ்டங்களை கொண்டு தானே வருது. அதாவது அது ஏழை பணக்காரன்னு பார்க்குறதில்ல. அதே போல் ஒரு நாள் திடீர்னு எங்கள் அப்பாவும் ஹார்ட் அட்டாக்கில் வந்து இறந்து போயிட்டார். உடனே கேள்விப்பட்டோன்னா பாஜு மாமா ஓடி வந்தார். உத்தரத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்க அந்த தூணில் தன் தலையை இடிச்சுக்கிட்டு அப்படி அழுதார். எங்கள் அம்மா அவரை பார்த்து, பாஜி அண்ணா பார்த்தீங்களா என்னையும் என் பிள்ளையும் இவர் எப்படி தவிக்க விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கதறாங்க.
அப்போ நாட்கள் நகர்ந்தன. எங்கள் அம்மாவுக்கு வந்து உதிரப்போக்கு, அதாவது ரொம்ப அதனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ வந்து ரொம்ப இழைச்சி போயிருக்கும்போது உடனே பாஜு மாமா சொல்கிறாரு, அம்மா அமுக்காரா கிழங்குன்னு ஒன்று இருக்குது, அதை நான் வந்து பொடி பண்ணி தரேன், அதை வந்து நீ நெய்யில் தடவி நல்லா போட்டு குழச்சி சாப்பிட்டீன்னா உடம்பு தெம்பாகும் அப்படி. அதே போல் உடம்பு கொஞ்சம் தேறினாங்க எங்கள் அம்மா. பிறகு வந்து ஆப்ரேஷன் மூலம் அவங்க கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க. அப்போ அந்த ஆப்ரேஷன் ஆன அந்த இடத்துல வந்து புண்ணு ரொம்ப ஆறாமல் கஷ்டம் கொடுக்கும்போது பாஜு மாமா தான் பூண்டில் ஒரு தைலத்தை பண்ணி கொண்டு வந்து கொடுத்து அதை தடவை சொன்னார். எங்கள் அம்மா தடவை தடவை அதுவும் நல்லா குணமாயிடுச்சு. பாஜு மாமா தன்னுடைய ஒரே பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கும்போது அவருடைய மனைவியும் இறந்து போகிறாங்க. தனி மரமாக நின்னார். எல்லாமே அதான் அப்போ நடந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா அந்த கல்யாணம். அதில் வந்து அந்த மாப்பிள்ளை ரொம்ப சரியில்லாமல் இருந்தான். சரியாக வந்து உழைக்கிறதில்ல, சம்பாதிக்கிறதில்ல, குடும்பத்துக்கு தரதில்லை. நண்டு சின்னமாக 5 குழந்தைகள் ஆயிடுச்சு. ஐயோ தன் பொண்ணு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு தான் உழைச்சி சம்பாதிக்கிறதெல்லாம் பொண்ணு குடும்பத்துக்கே செலவு செஞ்சார். வஹிதா ஒரு நாள் அழுதா, அப்பா நீ ஏன் இப்படி தனியாக இருக்க, எங்களோடயே வந்து இருந்துடலாம் இல்லை அப்படின்னு. ஆனால் அவர் கேட்கல. அவர் என்ன பண்ணார், தன்னுடைய பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு 3 வீடு தள்ளி ஒரு குடிசையில் வாழ்ந்தார். தானே உழைக்கிறது, தன் கையாலே மருந்துகளை தயாரிக்கிறது, தன் உணவை வந்து தானே சமைச்சிக்கிறதுன்னு அப்படின்னு இருந்தார். அப்புறம் நாள் ஆகுச்சு. ரொம்ப நாளாக ஆக அவர் மூப்பு வந்துடுச்சு. அவருக்கு 80 வயசாகிடுச்சு. 80 வயசு ஆனோடனே உடல் வந்து தளர்ந்து போச்சு. ஏற்கனவே கூனாக இருந்த முதுகு இன்னும் கூன் போட்டுடுச்சு. அப்புறம் நடந்து நடந்து முட்டியெல்லாம் தேஞ்சு அவரால் சரியாக நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட தன்னுடைய 5 வேளை தொழுகிறது, அப்புறம் வீடு வீடாக சென்று வைத்தியம் பார்க்குறது, இதை வந்து அவர் விடவே இல்லை. ஆனால் காலப்போக்கில் இப்போ இந்த காலத்தில் யார் வந்து நாட்டு வைத்தியத்தை விட எல்லாம் அலோபதி வைத்தியத்தை தானே ரொம்ப நம்புகிறாங்க. அதனால் அவருக்கு நோயாளிகள் கிடைக்கிறதும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒரு நாள் பாஜு மாமா புரவியை வந்து தேடி வந்தார். புரவிக்கிட்ட கேட்டார், அப்பா எப்பப்பா கல்யாணம் பண்ணிக்க போகிற? உன்னுடைய கல்யாணத்தை பார்த்துட்டு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நான் சாகலான்னு நினைக்கிறேன், ஆனால் அது நிறைவேறுமா தெரியல. இந்தா இதை கையில் அப்படின்னு ஒரு பேப்பர் சுருளை தராரு. அதை வாங்கி பார்த்த புரவி அப்படியே திகச்சு போகிறான். என்ன மாமா இதில் பணம் வச்சுருக்கீங்க? ஆமாப்பா, இதில் 10,000 ரூபாய் இருக்குது, நான் குருவியாட்டம் சேர்த்தது. என்னுடைய கடைசி வழி பயணத்துக்கு இந்த பணத்தை தான் உபயோகப்படுத்தணும். யாரும் என்னுடைய கடைசி பயணத்துக்கு பணத்தை செலவு செய்யக்கூடாது. என் பொண்ணுக்கிட்டே கொடுத்து வைப்பேன், ஆனால் என் மாப்பிள்ளை அதை பிடுங்கிடுவான், அதனால தான் நான் உங்ககிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே புரவி அழுதுகிட்டே வண்டி ஓட்டிகிட்டு வரான். பாஜு மாமா வீட்டுக்கு வந்துட்டான். உள்ளே நுழைஞ்சோடனே வஹிதா அவனும் அவங்க அம்மாவும் வராங்க. வஹிதா வந்து அவங்கள பார்த்து பயங்கரமாக அழறா. அண்ணா பார்த்தீங்களா அப்பா வந்து போயிட்டாரு அப்படின்னு. ஈஸ்வரியும் கதறா. ஜாதி பேதம் வந்து திருப்பியும் மறைஞ்சு போகுது.
கடைசி பயணமாக அவரை தூக்கிட்டு போகும்போது அந்த 4 பேர் தூக்குறாங்க இல்லையா அந்த சவப்பெட்டியை, அதில் ஒருத்தனா புரவி இருக்கான். அவன் நினைக்கிறான், ஆஹா, தன்மானத்தின் மறு உருவமாக வாழ்ந்த பாஜி மாமாவே, உன்னை சுமக்கிறத வந்து நான் பெரிய பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது பாஜி மாமா உயிரோடு வந்து அவனை அப்படியே அணைச்சிக்கிறா போல் தோணுது. அவன் அப்படியே சிலுத்து போகிறான். தன்மானத்தின் மறு உருவமாக யார்கிட்டேயும் கையேந்தாமல், அது கஞ்சானாலும் தானே உழைச்சி சாப்பிட்டு வாழ்ந்த தன்னுடைய கடைசி பயணத்தை கூட பணத்தை தான் சம்பாதித்த பணத்தை கொடுத்துட்டு மறைஞ்ச அந்த பஷீர் மாமா ஒரு இரவச்சம் என்ற அந்த குறளுக்கு ஒரு உயர்ந்த உதாரணமாக திகழ்கிறார் இல்லையா? தென்னீர் அடுப்புற்கை ஆயினும் தாழ் தந்தது முன்னலின் ஊங்கினியதில்.
வா, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி நம்ம எல்லாரும் கேட்டு ரசிச்சோம் இல்லைங்களா? நான் கேட்ட விடுகதைக்கான பதில் யோசிச்சிங்களா? கால் இருந்தும் நடக்க முடியாதது அதுதான் நாற்காலி.
சின்னஞ்சிறு கிளியே இடைவெளிக்கு பின்தொடரும். சின்னஞ்சிறு கிளியே தொடர்கிறது.
இப்போ நம்மளுடைய அடுத்த செக்மெண்டான அச்சமில்லை அச்சமில்லையில இன்னைக்கு நம்ம சூப்பரா சிலம்பம் சுத்த கத்துக்கலாமா? இதை நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக இருக்காரு பவர் பாண்டியன் மாஸ்டர் அவர்கள். வாங்க போய் சிலம்பம் சுத்த கத்துக்கலாம்.
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சமில்லை அச்சமில்லை நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். இன்று பாரம்பரிய தற்காப்பு கலை சிலம்பம், அதனுடைய நுணுக்கங்களை பற்றியும் அதனுடைய சுற்றுமுறைகளை பற்றியும் இங்கே நான் உங்களுக்கு கூற வந்திருக்கிறேன். இப்போ மூன்றாவது சுற்றை வந்து ரெண்டு வகையாக பிரித்து கொடுக்குறோம். அதாவது வந்து 1 2 3 4 அப்படின்னு இந்த மூமெண்ட் வந்து பயிற்சிக்காக நம்ம கொடுக்குறது தான். Left leg forward, double hand catch rotation, third rotation, பகர் சுற்று, பகர் சுற்று, புகழ் சுற்று, சுத்த தமிழில் சொன்னால் கம்கூடு. ஆனால் புழக்கத்தில் இருக்கிற வார்த்தைகளை வச்சு நம்ம அவங்களுக்கான ப்ராக்டிஸ் சொல்கிறோம். Third rotation, 1 2 movement front, 1 2 1, சரி சார் கொஞ்சம் தள்ளி வா, 2. Third rotation back movement, 1 2 movement, 1 2 movement back, 1 2 1 2 1 2. Stick close, stick open. இப்போ மூன்றாவது தேர்ட் ரொட்டேஷன் வந்து அவங்க மூமெண்ட் முன்னும் பின்னுமா செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக வந்து இதே இந்த மூன்றாவது சுற்று வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக பண்ணாங்களே, இப்போ 2 ஸ்டெப்ஸ் செய்வாங்க. Left leg forward, third rotation, 1 2 3 4 movement, 1 2 3 4 movement, ready, 1 2, காலை மடிச்சிடுங்க பேக்கில், 3 4, Third rotation back movement. 1 2 3 4 movement. Ready? 1 2 3 4. Stick close, stick open. இப்போ வந்து நாம் வந்து முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, நான்காவது சுற்று, தலைவாரலுக்கும் மூமெண்ட் இருக்குது. பட் தலைவாரலோட மூமெண்ட்டை விட நம்மளுக்கு ஒரு முக்கியமான மூமெண்ட் வந்து ஐந்தாவது சுற்றாக நம்ம செய்யக்கூடிய வலது பகர் சுற்று, இடது பகர் சுற்று, வலது புகழ், இடது புகழ். Stick close, left leg forward, double hand catch rotation, fifth rotation front movement. இப்போ நீங்கள் செய்ய போகிறது வந்து 1 2 3 4 மூமெண்ட். ரெடியா? ரெடி சேத்ரா? ரெடி? 1 2 டபுள் பகர், 3 4. இப்போ அப்படியே பின்னோக்கி வரணும். பின்னோக்கி சூடு, பேக் மூமெண்ட். ஃபிஃப்த் ரொட்டேஷன், வலது பகர் சுற்று, இடது பகர் சுற்று, பின்னோக்கிய சுவடு. 1 2 3 4 1 2, stick close.
என்ன குட்டீஸ் எல்லாரும் சிலம்பம் பண்ணி ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்களா? இப்போ உங்க எல்லாருக்கும் இதே எனர்ஜியோட இருக்கும்போதே ஒரு விடுகதை. கழுத்து இருக்கும் ஆனால் தலை இருக்காது, அது என்ன? ரொம்ப ஈஸி தான், நீங்க யோசிச்சுட்டே இருங்க. அதுக்குள்ள நம்மளுடைய கடைசி செக்மெண்டான நன்னெறியில பங்க்சுவாலிட்டி எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறத பத்தி ரொம்ப ஃபன்னான என்டர்டெய்னிங் வேல ஒரு சூப்பரான ஒரு ஸ்கிட் பார்த்துட்டு வந்துருவோமா?
Nanneri.
அட இல்லை, மறுபடியும் லேட்டாக வந்துட்டியா? 8 o'clock டம்ச்சர்லாட்ஸ் விளையாட மீட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். ஆஃப் அன் ஹவர் லேட்டாக வந்துட்டேன்.
அட போப்பா, நானே அலாரம் வச்சோன்னே ஸ்னூஸ் பண்ணி தூங்கிட்டேன். ப்ரஷ் பண்ணும் போதும் வீடியோ பார்த்தே ப்ரஷ் பண்ணதுனால டைம் போகிறதே தெரியல. அதனால தான்ப்பா லேட்டு, சாரிப்பா.
இதுதான் ப்ராப்ளம். டைம் வேஸ்ட் பண்ணால் சீக்கிரமாக ரெடி ஆக முடியாது, பங்க்சுவாலிட்டி போயிடும்.
கொஞ்சம் லேட்டான என்னதான் பிரச்சனை? ஸ்கூல் பெல் அடிச்சோன்னா கிளாஸ்க்கு போனால் போதுந்தால?
ஏ அப்படி இல்லை, பெல் அடித்ததுக்கப்புறம் கிளாஸ்க்கு போனால் மிஸ் ஆல்ரெடி லெசன் நடத்திட்டு இருப்பாங்க. நோட்ஸும் ஆஃப் இன்கம்ப்ளீட். மிஸ் கிட்ட இருந்து நீ லேட் கம்மன்னு பேட் இம்ப்ரெஷன் வரும்.
ஆமாம், அதனால தான் எங்கள் கிளாஸ் டீச்சர் என் மேலே ரொம்ப கோவமா, இளன் நீ எப்போவுமே லேட்டாக வரியான்னு கேட்குறாங்களா?
<laughs> எக்ஸாக்ட்லி. பங்க்சுவலாக இருந்தா ரெஸ்பெக்ட், டிசிப்ளின், சக்சஸ். பங்க்சுவலாக இல்லைன்னா கன்ஃபியூஷன், டென்ஷன், ஃபெயிலியர். ஓகே, நீ இப்படி இமேஜின் பண்ணிக்கோ. உனக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் 10 o'clock, ஆனால் நீ 11 o'clock போகிற. அப்போ என்ன ஆகும்?
அப்போ டாக்டர் ஆல்ரெடி போயிருப்பாங்க, நான் மட்டும் ஹாஸ்பிட்டலில் லோன்லியாக இருப்பேன். அப்புறம் நர்ஸ் வந்து எனக்கு டபுள் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்களா? ஐயோ நோ.
அனதர் எக்ஸாம்பிள், நீ உன் ஃப்ரெண்டு கூட கிரிக்கெட் விளாட 4 மணிக்கு போகணும். ஆனால் நீ 5 மணிக்கு போகிற. அப்போ என்ன ஆகும்?
நான் பேட் எடுத்துட்டு போவேன். ஆனால் எல்லாரும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு மேட்சே ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. அப்போது எனக்கு பவுலிங் கூட கிடைக்காதா? ஐயோ. சரி, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். அலாரமில் நான் ஸ்னூஸ் பட்டன் அமுக்கவே மாட்டேன். ஃபர்ஸ்ட் பெல் ரிங் ஆனால் நான் ஏஞ்சிடுவேன்.
குட். நைட்டில் புக்ஸு டைம் டேபிள் படி எடுத்து வச்சுட்டு யூனிஃபார்ம் ரெடியாக எடுத்து வச்சா காலையில் நோ அரிபரி.
அடடா, நீங்கள் என்னோட பர்சனல் பங்க்சுவல் கோச் மாதிரி பண்ணுறீங்க மேடம்.
அஃப்கோர்ஸ், நான் பங்க்சுவல் குவீன்.
நான் லேசி கிட்லேருந்து பிரிஸ்க் கிங்.
கிட்ஸ், பங்க்சுவலாக இருக்கிறது போரிங் இல்லை, அது ஒரு சூப்பர் பவர்.
டைம் management பண்ணா வின் பண்ணலாம்.
டைம் manage பண்ணா வின் பண்ணலாம். Punctuality is
victory.
அடடே, ஸ்கிரிப்ட் நல்லா எங்கேஜிங்கா இருந்ததுல. இப்போ நான் கேட்ட விடுகதைக்கான பதில் நீங்க யோசிச்சிங்களா? கழுத்து இருக்கும் ஆனால் தலை இருக்காது, அதுதான் பாட்டில். இன்னைக்கு நம்ம நிறைய எக்ஸைட்டிங்கான புது விஷயங்களை கத்துக்கிட்டோம். முதல்ல நம்ம சுரம் கற்றல்ல ஜெயதி ஜெயதிங்கிற ஒரு அழகான பாடலை பார்த்தோம். இரவச்சம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல இருந்து சூப்பரான பண்பு கதையை நம்ம கதைக்கிளியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சிலம்பம் சுத்துற பயிற்சியை நம்ம அச்சமில்லை அச்சமில்லையில பார்த்து கத்துக்கிட்டோம். நன்னெறியில பங்க்சுவாலிட்டி எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நிறைய எஜுகேஷனலான ரொம்ப ஃபன்னான வகையில இருக்கக்கூடிய சூப்பரான விஷயங்களோட அடுத்த வாரம் உங்களை நாங்க சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பவித்ரா ராஜசேகரன். பாய் குட்டீஸ்.